அனைவருக்கும் வணக்கம் ஒரு சோர் விளம்பரம் இந்தியா ஒளிகன்னு எழுதிருக்கு அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் எழுதல மணிப்பூரில் எழுதலை வடநாட்டில் எங்கேயுமே எழுதலை நீங்கள் நினச்சிருப்பீங்க ஓ இந்தியாவை எதிர்க்கிறது யாரா அப்படின்னு எங்கேயுமே கிடையாது அதிகமாக இந்தியா சுதந்திரத்துக்காண்டி போராடின தமிழ்நாட்டில் இது எழுதியிருக்கு இந்தியா ஒளிக அப்படின்னு எந்த இடம் அப்படின்னா என் நண்பர் அனுப்புனாரு கோத்தகிரி டு மேட்டு மேட்டுப்பாளையம் போகிற வழியில் அந்த சோர்வள வரத்துல எழுதி இருக்கு கருப்பு கலர்ல இந்தியா ஒளிக அப்படின்னு நீங்க வந்துட்டு இந்தியா வளர்க அப்படின்னு எழுதுனா கைதுநாட்டுல அந்த அளவுக்கு தமிழ்நாடு நிலமை இருக்குது நீ இந்தியாவுக்கு எதிராக நீ கோஷம் போட்டா நீ மட்டும் தமிழ்நாட்டுல வளரலாம் அப்ப அந்த மனப்பான்மை தான் எல்லாத்துக்கும் மத்தவங்களுக்கு வரும் ஓ அப்ப வருங்கால சந்தை இருக்கு தேசப்பட்ட நீங்க வளர்க்காம போறதுக்கான காரணம் இதுதான் ஏன்னா வருங்கால சந்தைகள் தேசப்பட்ட வளர்த்துட்டாங்க அப்படின்னா இந்தியா வளர்ச்சி அடைஞ்சிடணும் கொஞ்சம் மேலும் மேலும் ஆனா இவங்க மொத்தத்திலேயும் பிரிவினைவாதத்தை முழுக்க முழுக்க மக்கள் மத்தியில தூண்டணும் அப்படி தூண்டி விட்டு தமிழ்நாட்டை தனிநாடாக்கணும்னு மறுபடியும் இதை முன்னெடுக்க போறாங்களா இது மிகப்பெரிய ஆபத்தா அமையும் மிகப்பெரிய ஆபத்தா ஏன்னா இராணுவத்தில் இந்திய நாட்டை காப்பாத்துறதுக்கு முக்காவாசி பேர் தமிழ்காரன் தான் இருப்பான் அங்க தமிழ்நாடு தான் அங்கே இருப்பான் கார்கில் போர்லயேவும் தமிழ் மொழியை வச்சுதான் அங்க கார்கில் போரை ஜெயிச்சது அது யாருக்கு தெரியாம தெரியல தெளிப்படுத்துறேன் காவல்துறை அதை யார் எழுதுனாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கண்டுபிடிச்சு அவங்கள கைது பண்ணணும் இல்லை இதெல்லாம் இதில் இதை இந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி நான் என்னுடைய மேல் அதிகாரிகளுக்கு உயரதிகளை கண்டிப்பாக கொடுத்து தான் போகிறேன் இல்லைன்னு சொல்லலை இதை உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரைக்கும் இந்த இந்த சேலை ஒரு ட்வீட் மூலமாவோ மெயில் மூலமோ கண்டிப்பாக அனுப்பப்படும் அப்போ பிரிவினாவதை தூன்றீங்களா அவர் கைது பண்ணணும் யார் எழுதினாலும் கண்டுபிடிச்சு கைது பண்ணி அதை நியூஸ் வரணும் அப்படி இல்லை அப்படின்னா எழுது தூண்டுகோலாம் அமைஞ்சிடும் என்ன பண்ணிட போறாங்க இன்னொருத்தான் இந்தியா ஒளிகா அப்ப தமிழ்நாடு அந்த கோஷங்கள் எழுப்பப்படும் இதை வச்சு நீங்க அரசியல் பண்ண போறீங்களா தயவு செய்து கண்டிப்பா நடவடிக்கை எடுங்க இந்த வீடியோவை கண்டிப்பா தயவு செய்து நன்றி அனைவருக்கும் வணக்கம்